பவர்லெஸ்ஸா இருக்கிற pmk ல ஃபாதரால இக்னோர் செய்யப்பட்ட anbumani ramadoss. திமுக போட்ட பிச்சை anbumani க்கு ராஜ்யசபா எம்பி, திமுக போட்ட பிச்சை anbumani க்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர். நான் பாமக பத்தி பேசிட்டு ஊர் விட்டு ஆந்திரால ஓடி போய் பதுங்கி இருக்கிறேன். போங்கடா ஜாடு மாடு பாடுகா பசங்களா, வெட்டிடுவேன், குச்சிடுவேன். அடங்க இந்த பூச்சாண்டி வரல என்கிட்ட ஒரு பாமக காரன் என் வீட்டுக்குள்ள வந்து பொம்பளைங்கள்ட்ட தொடப்ப கட்டில அடி வாங்கின்னு பொம்பளைங்க போலீஸ்கிட்ட புடிச்சு கொடுத்தாங்க. யாரை பாத்திர பேசுறீங்க? பேசுறது பார்த்து பேசு, வெட்டிடுவேன். நீ தமிழ்நாடு வளர்த்து, தமிழ்நாட்டுல நான் தாண்டா வளர்த்தினுக்கிறேன். யார் வள உனக்கு போலீஸ் பாதுகாப்புக்குதே. ஏதாவது போலீஸ் தான் போலீஸ்ல நீ வந்து பாரு, வரா என்னடா போடுங்க, வந்து அடிப்பானா குத்துவானா வெட்டுவானா, வாடா பாத்துக்கலாம். வீட்டை விட்டு ஆந்திரால பதிஞ்சிட்டான். யார் எங்கடா பேசினுக்கிறேன், எங்க உட்காண்டா பேசினுக்கிறேன் தெரியல. இந்த ஸ்கிரீன் என்ன ஸ்கிரீன், எங்க உட்காந்து பேசினுக்கிறேன்? நான் ஏன்டா போட்டேன் உங்களை பார்த்த பயந்து அட்டம். இன்னும் உங்க பிரச்சனையே நான் இருக்கு. இன்னும் அப்பங்குள்ள ஒன்னா தெரியல. உன்னே நீ கட்சிக்கே தலைவர் இல்ல, சும்மா டம்மி பீஸ் ஒரு கௌரவத்துல இருந்து போனான்னு இந்த மண்ணுல பிறக்கும் போது திமுக காரன், மண்ணுக்கு போகும்போது திமுக காரன். நான் ஒன்னும் உங்களை மாதிரி கொள்கை இல்லாதவல்ல. எவன் பொட்டி கொடுத்தாலும் அங்க அழிஞ்சு நான் அவங்ககிட்ட பார்த்தேன். கந்தலு நாஸ்தியாக போறீங்க. நாங்க தான் ஆட்சிக்கு, ஆங்காரத்துல சொல்ல மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிறோம். நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம். உயிரோடு வழிக்கு இப்படிதான் பேசுவேன். உன்னால் என்ன மயிறு குடிவோ புடிங்க போ. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த உங்களுக்கு தெரியல, ஒரு பாஸ்ட் 3 days social மீடியால என்ன போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, உட்கட்டர்ஸ்க்கும் எனக்கும் ஃபைட்டு. உட்கட்டர்ஸ்க்கும் dmk ஸ்போக்ஸ் பர்சன் குடியாத்தம் குமரனுக்கும் ரெண்டு பேருக்கே சண்டை போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு அவதூறா பொய்யான கருத்து சொல்லும் போது யாரா இருந்தாலும் நான் தட்டி கேட்பேன். அவர் இன்னைக்கு பவர்லெஸ்ஸா இருக்கிற pmk ல ஃபாதரால இக்னோர் செய்யப்பட்ட anbumani ramadoss, கட்சியால் இல்ல, அவர் ஃபாதரால, மிஸ்டர் டாக்டர் ramadoss அவர்களால் அவர் பார்ட்டியில இக்னோர் செய்யப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட anbumani ramadoss இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் ஒப்புதல் கொடுத்த உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தேச தலைவர் தளபதி அவர்கள் ஒன்றிய அரசுக்கு நன்றி தெரிவித்து எங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றின் அவர்களுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டார். அதுக்கு இந்த ஆள் anbumani இருந்தேன்னு உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம், நீங்க வந்து சமூக நீதி பேசலாமா, இதுக்கு காரணம் எங்க ஐயா, நாங்க 40 வருஷமா போராடுறோம், இதுக்கு காரணம் எங்க ஐயா தான், நாங்க 45 வருஷமா போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு anbumani ஏதோ பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு, அதுக்கு பிறகு அந்த anbumani இருந்துன்னு இந்த மாதிரி வந்து சமூக நீதி பத்தி, இந்த anbumani இருந்துன்னு சமூக நீதி பத்தி திமுக பேசலாமா, உங்களுக்கு என்ன தகுதி, அதெல்லாம் நீங்க பேசலாமா, பைத்தியகாரத்தனமா பேசலாம். இருந்தாலும் அது நம்ம வச்சு செஞ்சுட்டோம். அப்புறமா அவன் கட்சிக்காரன் அவன் இஷ்டத்துக்கு பேசினா, ஐயோ எங்க சின்னையா அப்படி பேசலாமா, அவர் எவ்வளோ பெரிய லீடர் ஆச்சே, ஐயோ அவர் ஐநா சபையில தான் பேசுகிறாரு. ஒருத்தன் வாழ்க்கையில எம்பியா ஜெயிச்சானா அந்த 5 வருஷம் ஒரு முறை ஐநா சபைக்கு போயே தான் போவான். யாரா இருந்தாலும் போவாங்க ஐநா சபை, எல்லாரும் போவாங்க. ஒருத்தன் எம்பியா ஜெயிச்சிட்டாங்கன்னா அவன் 5 வருஷம் எம்பியா இருக்கிறாங்க இல்ல. படிப்பறிவு இல்லாதவன் இப்ப நார்த் இந்தியால பல பேருக்கு படிப்பறிவே கிடையாது, படிப்பறிவே கிடையாதுங்க பல பேருக்கு. அங்க அவனும் ஐநா சபைக்கு போவான்.
ஐநா சபைக்கு எல்லாரும் போறதுதான். ஐநா சபையில எல்லாரும் போறதுதான், புரியுதா? ஐநா சபையில போய் மாசா பேசுறதுல யாருன்னு கேட்டா ஒரு சிலர் தான் தமிழ்நாட்டுல, ஒரு சிலர் தான். இப்போ நான் ஹிஸ்டரி விட்டுட்டு இப்போ ரீசெண்டா எடுத்ததுன்னா ஐநா சபையில போய் மாசா பேசுறது யாருன்னு கேட்டா திமுக துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா. அண்ணன் திருச்சி சிவா பேசின மாதிரிலாம் anbumani பேச முடியுமா? அவருடைய ஆங்கிலத்தினால் anbumani எல்லாம் நிக்க முடியுமா? திருச்சி சிவா பேசினார். இப்ப அப்படி பலர் நான் சொல்லுவேன், பலர் போயிருக்காங்க திமுக. அக்கா கனிமொழி போயிருக்காங்க, பலர் திமுக இருக்கிற எல்லா எம்பிஸ் போயிருக்காங்க. ஐநா சபையில எங்களுடைய பங்களிப்பு வேற. ஐநா சபையில பேசினாரு, 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாரு, அவரை போய் குடியாத்தம் அப்படி பேசுறானே. 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்தார், anbumani கொண்டு வரல. அப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மினிஸ்டரா இருந்தார் anbumani. நாங்க அமைச்சர் ஆக்கணும் anbumani, anbumani யை நாங்க அமைச்சர் போட்டோம். உனக்கு எவ்வளவு கோவம் தான் தெரியும் சொல்றேன்டா. திமுக போட்ட பிச்சை anbumani க்கு ராஜ்யசபா எம்பி, திமுக போட்ட பிச்சை anbumani க்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர். அதுதான் அந்த ஊழல் பண்ணி நீங்க மாட்டி நீ bjp முழிச்சுட்டு இருக்கான். அந்த ஊர்ல பசங்களை சண்டை விட்டு ஜாதி சண்டை விட்ட வேலை தான் anbumani பார்த்த, வேற ஒரு மயிரும் கிடையாது. anbumani பத்தி பேசிட்டே, anbumani பத்தி பேசிட்டேன், அவன் இஷ்டத்துக்கு பேசுறான், அவன் இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்றான். அவன் எப்படி தெரியுமா அந்த பாட்டாளி முயற்சி வர, அவனை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னை பத்தி அவன் நிறைய பதிவு போட்டான். சும்மா எல்லாம் பயந்து நம்ம பயந்து பார்த்து நம்ம ஒண்ணு வேடிக்கை இல்லை. அது இன்னொன்னு வேற சொல்றானுங்க அவனுக்கு என்னன்னு கேட்டா, நான் பாமக பத்தி பேசிட்டு ஊர் விட்டு ஆந்திரால ஓடி போய் பதுங்கி இருக்கிறேன், போங்கடா ஜாடு மாடு பாடுகா பசங்களா. அப்படி பேசினவன சொல்றேன், எல்லாரையும் சொல்ல, அப்படி பேசினவன, இப்படி என்ன பேசினா இல்லை, நான் எல்லாம் டோட்டல் pmk நான் சொல்லல, என்ன விமர்சனம் பண்ணவன சொல்றேன். என்னுடைய பேச்சு நியாயமான பேச்சு, அதுக்கு ஒண்ணு gets the answer for my question. இல்லைன்னா ஓடிவிடு, இல்லைன்னா ஓடி போடு, எங்கன்னா போய் மத்த வெட்டினர் ஓடி போடு, எங்கன்னா ஓடி போடு, என்ன சொல்றது ஓடி. அதாவது வந்து நான் நியாயமா சொன்னேன். அதுக்கு வந்து ஆந்திரால போய் இவனு நான் என்ன பாட்டாளி பத்தி இப்ப பேசினுக்கிறேன். ஏன் நான் எப்போ இப்போ இல்ல, நான் எப்பவுமே நான் பாமக மட்டும் ஏற்றுக்க மாட்டேன். திமுக கூட்டணிக்கு வந்தாலும் நான் அந்த பாமக போட்டியிற தொகுதியில நான் பிரச்சாரத்துக்கு நான் போக மாட்டேன். எனக்கு பிடிக்காது, எனக்கு அவங்களை பிடிக்க பிடிக்காது. ஆரம்பத்துல எனக்கு பிடிக்காது, ஆரம்பத்துல எனக்கு பிடிக்காது. நான் என் கட்சியோட முன்னணி தலைவர்கிட்டலாம் சொல்லிக்கிறேன், ஏன் இவங்களோட நம்ம கூட்டணி சேரணும் சொல்லி. அதோட நம்ம கட்சிக்கார ஒரு 10 பேர் எம்பி, ஒரு 20 பேர் எம்எல்ஏ ஆகிட்டு போயிடலாமே, நம்ம கட்சிக்கார ஒரு 4 பேர் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் ஆகிட்டு போலாமே, இவங்களே நம்ம ஆகணும், அவனுக்கு நன்றி கட்டணும் எத்தனோ முறை சொல்லிக்கிறேன். அதுதான் உண்மை. நீ பேசுறதுக்கு நான் பேசினேன், அது நீ பதில் சொல்லணும். அது உனக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிவிலைஸ் இல்லாத ஒரு பொலிட்டீஷியன்ஸ் அவங்க, ஒரு இல்லிட்ரேட் பொலிட்டீஷியன்ஸ் அவங்க. சொல்ல போனா தேர் பக்கா contribute. First of all your leader Anbumani is contribute. Okay, நீங்கெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. அவனுக்கு பேச தெரியாதுன்னு கேட்டா எடுத்த உடனே அவன் கமெண்ட் பண்றது பாருங்க. அதான் சொல்றது, பையா உங்க அத்தா, உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சி, உங்க பொண்டாட்டி அனுப்பு, இவனுக்கு கமெண்ட் இப்படிதான் பண்ணுவான். அவனுக்கு pmk காரனுங்க எடுத்த உடனே போன் எடுக்கிறானுங்க, இல்லை நம்மகிட்ட பேசுவாங்க. அந்த கருத்து முதல்ல தேவையா உங்க டே உங்க தங்கச்சி உங்க அம்மா இப்படிதான் பேசுவான். அப்படி ஒன்னும் அவன் இப்ப என்னை அவன் பேசினானோ அவனுக்கெல்லாம் இந்த பதில். அவன் இப்ப அப்ப நீங்களாம் உங்க பொண்டாட்டி ஊர் மேல விடுவீங்க, உங்க அம்மால ஊர் மேல விடுவீங்க, உங்க அக்கா தங்கச்சியில ஊர் மேல விட்டு விளக்கு பிடிக்கிறீங்களோ, அதனாலதான் என்ன சொல்றீங்களோ, சொன்னா சொல்லணும் போ. நீ சொல்றதுனால எங்க வீட்டு பெண்கள் என்ன ஈழ்வானம் பண்ணாட போறாங்களா, இல்ல நான் திட்டுறதுனால உங்க வீட்டு பெண்கள் ஈழ்வாட போறாங்களா? நான் எதுவும் திட்டல, நம்ம இருந்தா டைரக்டா டைரக்ட் பேசுறதுக்கு நான் பதில் கொடுத்தேன். எப்படிடா anbumani சொல்லலாம்? திரும்பி அதே தாண்டா கேட்கறேன். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குதுன்னு anbumani கேட்கறேன். நீ எப்படிடா நீ சொல்லலாம்? ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுத்ததுன்னு கேட்டா அதுக்கு காரணம் எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், திமுக திராவிட மாடல் அரசு. All credit goes to our leader honourable Tamil Nadu chief minister அண்ணன் Thalapathy Stalin and for our deputy CM, future Tamil Nadu CM, DMK youth wing secretary honourable deputy CM அண்ணன் Udhayanidhi Stalin, DMK Dravida model government and DMK MPs. அவங்க எல்லாம் குரல் கொடுத்தாங்க பார்லிமெண்ட்ல. நீ ஒரு மணி நேரம் தான் பேசுன, நேற்று பேசினா திரும்பி பேசுற, ஒரு மணி நேரம் பார்லிமெண்ட்ல பேசிட்டு ஓடி வந்தா குடுத்துட்டாங்களா? நீ லேபர் bjpக்கு. நாங்க bjp யை கமாண்ட் பண்ற இடத்துல இருக்கிறோம். இனிமே கவர்னருங்க வேந்தர்கள் கிடையாது. Governors are not chancellors. Governors cannot dominate the vice chancellors. You are not having any power. You are just a postman. Go and sit in your house. You should not poke your nose in state government administration. ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல சுப்ரீம் கோர்ட், அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்தது யாரு? தலைவர் தளபதி. தலைவர் தளபதி மணி ஆற்றவர்களுக்கு சொல்றான், தலைவர் தளபதி. அன்னைக்கு அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் தேசிய கொடி ஏற்றுக்கிற உரிமை பெற்று தந்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இது நடந்துச்சு மே தினம். இப்போ அந்த மே தினத்துக்கு விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது தலைவர் கலைஞர். இப்படி அகில இந்திய அளவில் பல சாதனைகளை நிகழ்த்தியவர் கலைஞர் என்று தலைவர் தளபதி ஸ்டாலின். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுக்காம இருந்தா கண்டிப்பா தலைவர் நீதிமன்றத்துக்கு போயிருப்பாரு. நீதிமன்றத்தை போய் நீதிமன்ற தீர்ப்பு வாங்கியிருப்பாரு. அதனாலதான் bjp நம்ம ஆட்சியில சாதிக்கிறது யாருன்னு கேட்டா தளபதி ஸ்டாலின் கேட்டா அந்த மாபெரும் தலைவர். எனவே நம்ம இப்படியே விட்டா தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போயிடுவாரு. எனவே ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னால நம்மளே ஒப்புதல் கொடுத்துருவோமே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்குன்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒப்புதல் கொடுத்தாங்க. சோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒப்புதல் கொடுத்ததுக்கு முழுக்கமான காரணம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி தலைவர் தளபதி தலைவர் தளபதி தலைவர் தளபதி வலிமையாக குரல் எழுப்பிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் உதயநிதி ஸ்டாலின், திமுக திராவிட மாடல் அரசு, திமுக எம்பிகள் எங்கள் தலைவர் தளபதியில் போராடினோம், வெற்றி கண்டோம். நன்றி ஒன்றிய அமைச்சரவைக்கு, ஒன்றிய அரசுக்கு நன்றி, மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி, ஆங்காரத்தோட சொல்ல அறிவிச்சதுக்கு நன்றி, தலைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பெருமை திமுக உழைப்புக்கு திமுக கிடைத்த வெற்றி. இதுதான் தளபதி சொன்னார். உனக்கு எங்க வருது கோவம்? அதை பேச என்ன பத்தி கமெண்ட் பண்றீங்க? அடிப்போனா வெட்டிடுவேன்.
குச்சிருவேன். அடங்க உங்ககிட்ட அருவாவில வெட்டிடுவான். Gudiyattam Kumaran நீ வெளியே வந்தவன் அருவாவில. இந்த பூச்சாண்டி வரல என்கிட்ட ஒரு பாமாங்கக்காரன் என் வீட்டுக்குள்ள வந்து பொம்பளைங்கள்ட்ட தொடப்ப கட்டில அடி வாங்கின்னு பொம்பளைங்க போலீஸ்கிட்ட புடிச்சு கொடுத்தாங்க. பொம்பளை போலீஸ் அடிச்சாங்க அவனை. வீராங்கனை, வணக்கத்துக்குரிய மரியாதைக்குரிய தலைவணங்குகிறேன். பெண் காவலர்களை, பெண் சிங்கம் அடிச்சிச்சு. ஒரு சின்ன லேடி, ஒரு சின்ன போலீஸ், ஒரு சின்ன பொண்ணு பிச்சு எடுத்துச்சு. அவங்க உள்ள வச்சாங்கிறான், உள்ள குடிச்சிட்டு பாயில் வந்துட்டான். என் வீட்டுல உள்ள தாபால் போட்டோம். நான் அவனை காப்பாத்தலான்னு பார்த்தா நான் பொம்பளைங்க அவனை பிச்சு எடுத்துட்டாங்க. தூக்கி உள்ள தூக்கி போட்டு அமைச்சாங்க. யாரை பாத்திரம் பேசுறீங்க? பேசுறது பார்த்து பேசு, வெட்டிடுவேன். நீ தமிழ்நாடு வளர்த்து, தமிழ்நாட்டுல நான் தாண்டா வளர்த்தினுக்கிறேன். யார் வள உனக்கு போலீஸ் பாதுகாப்புக்குதே. அது என்னுடைய பவர், அது என்னுடைய பவர், என்னுடைய பவரான ஸ்பீச். தலைவர் தளபதி தொண்டனை காப்பாத்துறாரு. ஆங்காரத்துல சொல்ல, தலைவர் தளபதி ஒரு தொண்டனுக்கு பிரச்சனைன்னா காப்பாத்துறாரு. ஒரு தொண்டன் பாதிக்கப்படுறான், வீண் வன்முறை வேணாம். இவன் அடிச்சா அவங்க திருப்பி அடிப்பாங்க. என்னத்துக்கு வன்முறை? வீண் வன்முறை தேவையில்லை. வாணி ஒருத்தனை தொடப்ப கட்ட அடி வாங்க கூட ஒருத்தனை சும்மா அமிச்சிட்டேன். அவன் யாருன்னா ரெண்டு வெட்டு போட்டுருந்தாங்கன்னா அது வன்முறை தானே. அப்படிப்பட்ட வன்முறைகள் நடக்கக்கூடாது. நான் கொஞ்சம் பவரா தைரியமா பேசக்கூடிய பிரச்சனைகள் வரும். அதனால எங்க இப்ப மற்ற கட்சிக்காரன் வந்தாலும் யாரு பட்டா நீங்க தான் பிரச்சனை வந்தா அடித்தடி ஆச்சுன்னா சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு வரும், சட்ட ஒழுங்குக்கு ஒரு பாதகம் வரும். அதனாலதான் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தது. என்ன மட்டும் பாதுகாக்கிறதுக்கு இல்லை, எந்த பிரச்சனை நடக்காம இருக்கிறதுக்கு மிகுந்த மரியாதைக்குரிய கண்ணியத்துக்குரிய வணக்கத்துக்குரிய நான் தெய்வமாக மதிக்கக்கூடிய காவல்துறை எனக்கு பாதுகாப்பு. அவ்வளவுதான். நான் ஒன்றும் அது காவல்துறை பாதுகாப்பு கொடுத்ததுனால நான் ஒன்றும் பெரிய ஆளுனால நான் சொல்ல வரல. எந்த பிரச்சனை ஏரியால இருக்கக்கூடாது, ஊர்ல இருக்கக்கூடாதுன்றனால தான் போலீஸ். அதனால நம்ம போலீஸ் நம்ம இழிவா பேசக்கூடாது. புரியுதா? போலீஸ் தான், போலீஸ்ல நீ வந்து வரான் என்னடா போடுங்க, டேய் என்னப்பா குடிக்காரன் அவன் குடிச்சிட்டு பேசுறான், நீ வாங்கினது குத்தியா, நீ வாங்கினது குத்தியாடா, எவன்லாம் பேசுறானோ அவனு சொல்றேன், சாராயம் குடிச்சிட்டு பேசுறான். இப்ப நான் பேசும்போது என்ன தெரியுமா, இப்ப எத்தனை மணிக்கு வரும்னு தெரியல, காலையில 6:30 மணிக்கு குளிச்சுட்டு பேசினுக்கிறேன். காலையில 6:30 மணிக்கு எப்ப இது போடுவாங்கன்னு தெரியல. Maichennai 360ல உஷா பேசுற, டேய் குடிக்கிறான் குடிக்கலாம் அவன் தனிப்பட்ட விஷயம், என்ன சொல்றது, அது அவன் தனிப்பட்ட விஷயம். நீ யாரும் குடிக்கிறது இல்லையா? என்னை பத்தி அவன் குடிச்சிட்டு பேசுறான்னு இங்க பாமக பேசுனீங்களே, அது ரெண்டு பேரும் ஃபுல் பாதியில் தான் பேசணும், நல்லா தெரியுது, ஃபுல் பாதியில பேசணும். சாராயம் காய்ச்சதே நீங்க தானே. பார்த்து மரியாதை. இந்த பயம் எல்லாம் உயிர் போனா மயிறு போனாங்களா போடா, உயிர் போனா மயிருடா. திமுக ஒருத்தன் உறுப்பினரா சேர்றானா வாய்க்கரிசி போட்டு தானே வரான். ஒருத்தன் மரியாதையா பேசுங்க. பரம்ப பசங்களா வந்து அடிப்பானா குத்துவானா வெட்டுவானா, வாடா பாத்துக்கலாம். சாராயம் குடிக்கிறான், அவன் சாராயம் குடிக்கிறான், நீ குடிக்குது இல்லையா? ஏன் அந்த மரியாதைக்குரிய வன்னிய கூட்டமைப்பு தலைவர் திரு CN Ramamurthy உங்களை பத்தி எவ்வளவு பேசுறாரு, வச்சு சேர்றாரு, அவர்கிட்ட உங்களுடைய ஆண்மைத்தனத்தை அவர்கிட்ட காட்டுங்கடா பேடிங்களா. அவர் தான் CN Ramamurthy தான் சொன்னாரு, Gudiyattam Kumaran சொல்ல, CN Ramamurthy சொன்னாரு. 24 மணி நேரம் ramadoss உட்காந்து குடிப்பாரு, அவர் குடிகாரரு. எனக்கு தெரியாது, நான் பார்த்தது இல்லை, எனக்கு தெரியாது, நான் பார்த்தது இல்லை, ஏன்னா என்கிட்ட எவிடன்ஸ் கிடையாது. ஆனா அவர் போட்டோவே காமிச்சார். யார்கிட்ட? மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியம் முக்தியார்கிட்ட போட்டோ காமிச்சு அந்த பேட்டியில அவர் சொன்னாரு, நான் வெளியில உக்காந்து இருந்தப்ப நான் அதை மறுத்தேன். ஏங்க பூரண மதுவுக்கும் பூரண மதுவுக்கும் பேசுறது அவங்கதான் அதிகமா. எனக்கு தெரியும் தம்பி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்சதே நானும் ramadoss தான் ஆரம்பிச்சோம் பாட்டாளி மக்கள் கட்சியை. CN Ramamurthy சொன்னார். எனக்கு தெரியும் அந்த குடும்பத்தை பத்தி. புகழான இந்த சின்ன பசங்க பேசுறது உங்களுக்கு பேசாதீங்க. 24 மணி நேரம் குடிகார அவரு. CN Ramamurthy சொன்னார். அவருடைய பிறந்தநாள் விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு தளபதியை பார்த்தா உன்னை பார்க்கறதுக்கு அவமானமா இருக்குது, உனக்கு இங்க என்ன வேலை? அப்புறமா அவர் பிறந்தநாள் பட்ட கவிதை எல்லாம் படிச்சு அழுதாரு. அதெல்லாம் போதையில தான் அவர் அப்படி பேசினார், அப்படி அழுதாரு. அவர் போதம் பண்ணன்னு நான் சொல்ல, ஏன்னா என்கிட்ட எவிடன்ஸ் இல்லை. CN Ram பயந்து, நான் பயந்து இதை பதிவே போட மாட்டேன். CN Ramamurthy சொன்னார், anbumani ramadoss வேலை இல்லைன்னா உட்காந்து குடிச்சுனே இருப்பாருன்னு CN Ramamurthy சொன்னாரா. அங்க போய் உங்க வீரத்தை காட்டுங்கடா. குடிக்கிறோம். அவனுக்கு வேணா, டேய் குமரா உனக்கு என்ன வேணும்? அவன் கேட்கறான், பாமா கேட்கறான், உனக்கு என்ன வேணும்? உனக்கு சாராயம் தானே வேணும், நான் வாங்கிட்டு கொடுத்தா உனக்கு பாட்டில் வேணுமா? அவன் கேட்கறான், என்ன கேட்கறான், உனக்கு பாட்டில் வேணும் வாங்கிட்டு கொடுத்தா உனக்கு சாராயம் வேணுமா? உனக்கு பாட்டில் வேணுமா? வாங்கிட்டு அவன் கேட்கறான். சார் என்ன நானா கேட்டேன் அவன் நம்ம தடை நான் கேட்டா உனக்கு பாட்டில் வேணுமா சாராயம் வேணுமா வாங்கிட்டு கொடுத்தா வாங்கிட்டு கொடுத்தா. உமால நான் கேட்டேன் உன்னை சாராயம் வேணும் பாட்டில் வேணும், உனக்கு சாராயம் வேணுமா பாட்டில் வேணுமா நான் வாங்கிட்டு தட்டா. இவனுக்கு இதே கேட்கறான் எனக்கு தொடர்ந்து. சரிடா வாங்கிட்டு கொடுறான். சரிடா நீ விருப்பப்பட்ட, எனக்கு இந்த ஜாதி உணர்வுலாம் இல்லடா டே, நான் திமுக கார, கலைஞரின் முரட்டு பக்தன், தலைவர் தளபதியின் முரட்டு பக்தன், நாளைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய தொண்டன், திமுக பேச்சாளர், இதாண்டா எனக்கு பெருமை. சரி நீ ஜாதி ஜாதி பேசும்போது சரி விடுறா. நானு எங்க அப்பனும் குடியாத பக்கத்துல சீவூர்ல பிறந்த வன்னியன் தான், வேலை இருக்க ஒன்று ஆச்சா. சரி விருப்பப்படுற, எனக்கு சரக்கு வாங்கின தரணும் விருப்பப்படுற, என்ன சொல்றது, நான் தினம் சாப்பிடுறதுடா தம்பி, என் மூஞ்சி பார்த்தா குடிக்கிற மாதிரி இருக்குது, நல்லா பாரு, என்னை பார்த்தா எல்லாரும் ஐயர் பையன் சொல்லுவாங்க, யாரும் கவுண்டர் பையன் சொல்ல மாட்டாங்க. இப்போ நீ வந்து அவன் கேட்கறது உனக்கு சாராயம் வேணுமா, உனக்கு பாட்டில் வேணுமா, வாங்கிட்டு தரேன். நேற்று வந்து கேட்டுனாக்கிறாங்க, ஒரு 500 பேர் கேட்டிருப்பாங்க, பாட்டில் வேணுமா பாட்டில், சரிடாப்பா நீ ஆசைப்பட்டடா வாங்கினு வாடா. என்ன வாங்கினு வருவ நீ? காசு சாராயம் அதை நான் குடிக்க மாட்டேன்டா, அந்த நாத்தம் கூட எனக்கு பிடிக்காது. அப்புறமா இந்த பார்டர்ல இருக்கிற நம்ம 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 ஆளுங்க கல் இறக்குவீங்க, அது கூட நான் குடிக்க மாட்டேன்டா. டாஸ்மாக் கடையில போய் நீ வாங்குவ, அது நான் குடிக்க மாட்டேன்டா. நீ குடிக்கிறது 150 ரூபா சரக்கு, இப்ப நீ வாங்கியே கொடுன்னு முடிவு பண்ணிட்டியா? உனக்கு பாட்டில் வேணுமா, உனக்கு சரக்கு வேணுமா, பாட்டிலே எனக்கு வாங்கி கொடுன்னு முடிவு பண்ணிட்டியா? சரி நீ ஆசைப்படுற, நான் யா வேணான்னு சொல்லிட்டேன், வாங்கினு வா. ரெம்மி மார்டின் வாங்கினோடா, ரெம்மி மார்டின் ஒரு ஃபுல் வாங்கினு வா. என்ன கேட்கற இல்ல, உனக்கு சரக்கு வேணுமா சரக்கு வேணுமா, குடிகாரன் குடிகாரன், உனக்கு பாட்டில் வாங்கி தரேன் பாட்டில் வாங்கி தரேன் வாங்கி தரேன், சரி வாங்கி கொடுறா வாங்கி கொடுறா வாங்கி கொடுறா. நான் நீ குடிக்கிற சாராயம் கல்லு டாஸ்மாக் கடை, அந்த நீ குடிக்கிற 150 ரூபா சரக்கு அதெல்லாம் குடிக்கிறடா. நீ சாராயம் வேணுமான்னு கேட்ட, உனக்கு பாட்டில் வேணுமான்னு கேட்ட, வாங்கி கொடுறா. ரெம்மி மார்டின், ரெம்மி மார்டின் ஒரு புல் வாங்கி. அது டாஸ்மாக் கடையெல்லாம் கிடைக்காதடா டேய் ஸ்கூல் பாய்ஸ், அது வந்து சாராய கடையில கிடைக்காது. குட் கட்டர்ஸ் சாராய கடையில கிடைக்காது. அது பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல கிடைக்கும், ஏர்போர்ட்ல கிடைக்கும், டியூட்டி ஷாப்ல. அங்கெல்லாம் நீங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்க கிடைக்கும், எங்க வாங்குவீங்க? சரி எங்க அண்ணன் anbumani யை கேளுடா, நாங்க தான் வாயை கொடுத்து மாட்டிக்கணும். குடியாத்த குமரன்கிட்ட நீ தண்ணி அடிச்சுட்டு பேசுற, போதையில பேசுற போதையில பேசுறன்னு பொய்யா பேசிவிட்டோம். பாட்டில் வேணுமா பாட்டில் வேணுமான்னு சும்மா தான் கேட்டோம். அவர் சீரியஸா வேணும் பாட்டில், அது ரெம்மி மாட்டின்னு கேட்கறாரு. என்ன சொல்றது?
எங்க ஸ்டேஜ் எல்லாம் 150ஓட முடிஞ்சு போச்சு, இல்ல சாராயம் தான். அவர் ரெம்மி மார்ட்டின் கேக்குறாரு, நீங்க வச்சிருக்கீங்களாமன்னு ஒரு பாட்டில் எங்க அண்ணன் anbumani கேளு, அவர் கொடுப்பாரு, அது வாங்கிட்டு வந்து நான் சாப்பிடுறேன். ஏன்னா CN Ramamurthy சொல்லிட்டாருல, அவர் சும்மா இருக்கும்போது சரக்கு போடுவார், அதுக்கு நீ கண்டிக்கவும் இல்லை. அப்ப அண்ணன் வச்சிருப்பாரு. ஏன்னா அண்ணன் anbumani ரேஞ்சுக்கு அவர் என்ன சாப்பிட்டா சாடுவாரு, ரெமி மார்ட்டின் தான் சாடுவார்ல. ரெமி மார்ட்டின் ஒரு புல் வாங்கினோடா அண்ணன் anbumani ட்ட இருந்துச்சுன்னா, அவருக்கு அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா, CN Ramamurthy சொன்ன மாதிரி anbumani க்கு அந்த பழக்கம் இருந்தால் கண்டிப்பா வச்சிருப்பார்ல. அப்ப வச்சிருந்தாலும் ரெமி மார்ட்டின் வச்சிருப்பாரு. ரெமி மார்ட்டின் ஒரு புல் வாங்கினோட anbumani ட்ட சாப்பிடலாம். டேய், உங்களுக்கு தான் பேச வருமா? உங்களுக்கு தான் பேச வருமாடா? எனக்கு பேச வராது. ஊட்ட விட்டு ஆந்திரால பகுதிட்டான். யார் எங்கடா பேசினுக்கிறான், எங்க உட்காண்டா பேசினுக்கிறேன் தெரியல. இந்த ஸ்கிரீன் என்ன ஸ்கிரீன், எங்க உட்காந்து பேசினுக்கிறேன்? நான் ஏன்டா போட்டேன் உங்களை பார்த்த பயந்து அட்ட வெடி புல்ஷிட் பிம்ஸ். நான் ஏன்டா உங்களை பார்த்த ஓட்டம்? டேய், நான் பக்கத்து தெருவுக்கு போனா கூட 2 போலீஸ் கூட வரும், 2 துப்பாக்கி இந்த போலீஸ். பக்கத்துக்கு போனாலும் பக்கத்து தெருவுக்கு போனா 2 போலீஸ் வரும். எதிரிலே என் தங்கச்சி வீடு, அங்க போனாலும் போலீஸ். சார் எதிர்க்கு தானே சார் போகணும். நோ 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 நோ, வீட்டுக்குள்ள இருந்தா வெளியே இருக்கிறோம், உங்க கூட இருக்கிறோம். நீங்க உங்க தங்கச்சி வீட்டுக்கு போனா அங்க யாருன்னா வந்தாங்கன்னா எங்க பாதுகாப்பு இருக்கீங்க. நாங்க ஒரு எங்க தங்கச்சி கூட பிறந்த தங்கச்சி கூட வருவாங்க, அவங்க இல்லாத எங்கேயும் போக முடியாது. இப்ப ஆந்திராவுக்கு போயிட்டா ஒரு எடப்பாடில இருந்து ஒரு பாடூஸ் மொத்தம் பேசினா, ஒரு களப்பாடு சொந்த பேசினா, ஆந்திராவில பதுங்கி இருக்கிறான், செருப்பு பிஞ்சு போடுவாங்க ஆத்தா. அவனுக்கும் சொல்றேன், எல்லாரும் சொல்றான், போய் இப்ப ஆந்திராவில பதுங்கிட்டான், பெங்களூர்ல பதுங்கிட்டான்றது. அப்படியெல்லாம் நான் நினைச்சா போக முடியாது. நான் குடியாத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு போனோம், ஒரு ஹோட்டல் சாப்பிட்றதுக்கு போனோம், ஒரு கோயிலுக்கு போனோம், நல்லது கெட்டதுக்கு போனோம்னா கூட, ஒரு நல்லது கெட்டதுக்கு போனோம்னா கூட என்ன சொல்றது, நான் வந்து என் பிஎஸ்ஓ கிட்ட, பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்கிட்ட சொன்னா, அவர் குடியாத்தம் டிஎஸ்பி ஆஃபீஸ்ல சொல்லி, அங்கிருந்து கேம்ப் ஆஃபீஸ்ல சொல்லி, அங்கிருந்து எஸ்பி ஆஃபீஸ்ல சொல்லி, அங்கிருந்து டிஜிபி ஆஃபீஸ்ல, சென்னை கமிஷனர் ஆஃபீஸ்ல செக்யூரிட்டிக்கு இந்த மாதிரி பிஎஸ்ஓக்கு இந்த மாதிரி விஐபிஸ்க்கு விவிஐபிஸ்க்கு த்ரெட்டன் இருக்கவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்க பர்மிஷன் கொடுத்த பிறகு அவங்க லொகேஷனை வாட்ச் பண்ணுவாங்க. என் கூட ஒரு பிஎஸ்ஓ லொகேஷன் எங்கெங்க போறாங்க, என்ன இது, எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே பிஎஸ்ஓ போன் பண்ணா பெட்ரோல் வண்டி வரும், போலீஸ் வரும். இவ்வளவு பாதுகாப்பு. அது எப்படி நான் ஆந்திரா? அப்புறம் நான் ஏன்டா பயந்துன்னு போனேன்? நான் எல்லா பிரச்சனையும் பார்த்தவன் தான் நான் தொடர்ந்தேன். நான் தொடர நீங்க படுஸ், நான் ஏன்டா போட்டேன் ஆந்திராக்கு? Bloody nonsense, stupid of idiot of the nonsense. வரையா வா, அட்ரஸ் சொல்லு. குடியாத்தம், குடியாத்தம் குமரன்னா குடியாத்தத்துல சின்ன பையனை கேட்டாலும் சொல்லு, வா வா வாடா. ஒரு 10,000 போன் வச்சுன்னு என்ன வேணாலும் கமெண்ட் போட்டுருவியா? போடா. 2026 தேர்தலை வந்து காட்டுறா நீங்க யாருன்னு சொல்லிட்டு போடா. அவங்க வீட்டாண்ட பொம்பளைங்கெல்லாம் போய் தொடர்பு கட்ட மரத்துல போய் வச்சாங்க. யாரா என்ன வச்சாங்க? இன்னைக்கு எல்லா சமாச்சாரம் வச்சுக்கிறேன்டா. யாரா என்ன வச்சாங்க? இந்த தொடர்பு கட்டை எடுத்துட்டு போனாங்க, மரம் எடுத்துட்டு போனாங்க. இவனு சொல்றானுங்க, டேய் அது இந்த bjp காரணங்க இந்த சாராய கடை மூடணும்னு சொல்லி அங்க போய் முதலமைச்சர் படம் ஓட்டுறோன்னு போனானுங்க. அந்த bjp இருக்கிற எல்லாமே குடும்ப பெண்கள் தான். அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, ஆர்ப்பாட்ட போராட்டத்துக்கு வரோம், பூரண மதுடுக்கு போராட்டத்துக்கு வரோம், ஆனா பிராந்தி சாப்பிட்டு நாங்க வரமாட்டோம். bjp இருக்கிற சகோதரிகள் சொல்லிட்டாங்க, நாங்க வந்து குடும்ப பெண்கள், நாங்க வரமாட்டோம்.
அப்படியும் ஒரு ஒரு பொம்பளை மட்டும் போச்சு. அந்த போட்டோ ஓட்டுறதுக்கு ஒரு பொம்பளை மட்டும் தான் போய் ஓட்டும். குடும்ப பொம்பளை போகுமா பிராந்தி ஷாப்புக்கு? இதே பாமக காரர் கேட்கறேன், உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களும் குடும்ப பொம்பளைங்களும் உன்னை தப்பு, நீ என்ன பேசுறதுனால பேசுற, உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களும் எனக்கு அம்மா அக்கா தங்கச்சி தான். அவங்க போவாங்களா பிராந்தி ஷாப்புக்கு? நீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போனாலே உன்னை தொடப்பம் தடிக்கிறாங்க. என்ன சொல்றது? நீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போனாலே உன்னை தொடப்பம் தடிக்கிறாங்க. போவாங்களா? போக மாட்டாங்க. யார் போவாங்க? நீயே கரெக்ட் போட்டுக்கோ. ஏன் வீட்டாண்ட கரெக்டா பண்ணோம்? அவன் எல்லா மகளிர் அணி கூப்பிட்டான் பாஜக. அண்ணாமலை உத்தரவின் பேர்ல. அப்ப அவன் அந்த அண்ணாமலை அவன் தான் அப்ப தலைவராக இருந்தான். எந்த பாஜக மகளிர் அணியும் நாங்க போக மாட்டோம் அவர் வீட்டாண்ட. ஏங்க ஒரு குடும்பம் நடத்துற வீட்டாண்ட போயிட்டு நீங்க போய் தொடப்போம் மரம் கையில பிராந்தி பாட்டில் எடுத்துன்னு போவோம்னு சொல்றீங்களே, நாங்கெல்லாம் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா பாஜக இருந்துட்டா நீங்க சொல்ற மாதிரிலாம் கேட்கணுமா? நாங்கெல்லாம் ஃபேமிலி கேர்ள்ஸ், நாங்க போக மாட்டோம், நாங்கெல்லாம் ஃபேமிலி லேடி, குடும்பத்துல போக மாட்டோம்ன்றாங்க. அப்புறம் என்ன பண்றேன், வீட்டாண்ட ஒரு கரெக்டா பண்ணோம், எந்த பொம்பளையும் போக மாட்டாங்க. தேடுறான் பாஜக. என் வீட்டாண்ட பொம்பளைங்க தொடப்பு கொட்டம் போனா எத்தனை போனானுங்கன்னு பேஸ்புக்ல பேசின, PMKல பேசினானுங்க பாரு. அப்படிப்பட்ட ஜாடு மாடு பாடுகா பாடுசு மரவெட்டிகள்னு சொல்றேன். அவன் என்ன பண்ணான், bjp டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா ஆள் பிடிக்க ஆரம்பிச்சான். திருப்பத்தூர், நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி, பேரணாம்பட்டு, குடியாத்தம், கேவிக்குப்பம், அணைக்கட்டு, வேலூர், காட்பாடி, ராணிப்பேட்டை, ஆற்காடு, திமிரி, காவேரிப்பாக்கம், ஓச்சேரி, அரக்கோணம் ஃபுல்லா தேடுறோம். 13 தொகுதி ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம். இவன் 13 தொகுதியில பாஜக மகளிர் அணி போய் தேடுறான், யாரும் வரமாட்டேன்றாங்க. நாங்க குடும்ப பெண்கள் அப்படின்னா இன்னொரு குடும்பத்தை போய் தகராறு பண்றோம். 6 பேர் கிடைக்கிறாங்க அவனுக்கு. அதுல 13 தொகுதியில லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான சகோதரிகள் பாஜக இருக்காங்க. 6 பேரை தேர்ந்தெடுக்கிறோம். ஒரே 6 பேர் தான் கிடைக்கிறாங்க. அந்த 6 பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா பாவம் அவங்களோட வயிற்று புடப்பு. அவங்களுக்கு bjp புடவை கொடுத்து அவங்க விட்டாண்ட ஆரம்பிச்சான். அதுல யாரும் பாஜக கிடையாது. ஏன்னா பாஜக இருக்கிற பெண்கள் நம்ம அப்படி பேசக்கூடாது, தப்பு. பாமக இருக்கிற பெண்களையும் பேசக்கூடாது, அதிமுக இருக்கிற பெண்களையும் பேசக்கூடாது, நாம் தமிழர் பெண்களா இருக்கட்டும், தமிழக அந்த வெத்து வெட்டு கழகம் அந்த விஜய் போய் அந்த கட்சியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பெண்களை தப்பா பேசக்கூடாது. அவங்க ஆளு 10,000 கொண்டு வந்து அவங்க வீட்டாண்ட ஒரு தொடப்பமான வந்து அப்படியே கத்த ஆரம்பிச்சாங்க. நான் போறதுக்குள்ள எனக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் போன் வந்துச்சாரு, அவங்க வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்க, பப்ளிக் போய் என்ன தரக்கூடாது, அவங்க நல்ல கேரக்டர் கிடையாது, கேரக்டர் போகாதீங்க உள்ள இருங்கன்னு சொல்லி அப்புறமா போலீஸ் 20 பேர் வந்தாங்க, தூக்கி அள்ளி போட்டு போவாங்க. இதை எடுத்து போடுறான், தொடப்பட்டு அடி வாங்கினேன் மக்களுங்க. டேய் பட்ட ஓ இந்த பார், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டேன் இல்ல, இப்பயும் சொல்றேன், இப்பயும் சொல்றேன், சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு தகுதி உள்ள ஒரே கட்சி திமுக மட்டும்தான். anbumani சொல்றேன், சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு தகுதி உள்ள கட்சி திமுக தான். சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதி கிடையாது, anbumani சொல்றேன். அவங்க நீ திமுக இல்லையே, அவங்க கட்சி விட்டு நீங்கிட்டாங்க. எவன்டா சொன்னா நான் திமுக இல்லைன்னு? டேய் படுஸ், யாரா சொன்னாங்க? நானே திமுக இல்ல, அப்ப வேற யாரா திமுக?
நான் திமுக யாரா சொன்னாங்க உனக்கு? யாரா சொன்னாங்க உனக்கு? இன்னைக்கு டிவியில் நான் தான்டா பேசுறேன், சோசியல் மீடியா நான் தான்டா தைரியமா பேசிக்கிறேன். என் தலைவர் தளபதி இதயத்தில் நான் இருக்கிறேன்டா, நாளைய முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இதயத்தில் நான் இருக்கிறேன்டா, அத்தனை திமுக தொண்டன் குடியாத்த குமரன் உயிர் கொடுப்பான்டா. எங்க மாவட்ட செயலாளர் கட்சியில குமரன் வீட்டாண்ட கூட்டம் போடாதீங்க, பிரச்சனைகள் நிறைய நடக்கிறதுனால ரெண்டு பார்ட்டி மோதல் ஏற்படும், அதனாலதான் நாங்க போலீஸ் போட்டு வச்சிருக்கிறோம். ஒரு பிரச்சனை நடக்கும்போது கட்சிக்காரர் வருவாங்க, உடனே மாவட்ட செயலாளர் நகர செயலாளர் போன் பண்ணி இருங்க, போலீஸ் இருக்காங்க பாத்துக்கிறாங்க. நீங்க போனா நாங்க இறங்கி அடிக்க ஆரம்பிச்சா தாங்குவீங்களா திமுக காரு? அதுல அந்த வன்முறைகளுக்கு நாட்டம் இல்லை. இப்படிப்பட்ட கலவரங்கள் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் போலீஸ் பாதுகாப்பு. குடியாத்த குமரனும் பெரிய ஆளும் பேர் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும். ஒரு வைரலா வீடியோல பேசக்கூடியவர் சோசியல் மீடியால, அதுக்கு போலீஸ் உன்னையும் பாதுகாக்கணும் என்னையும் பாதுகாக்கணும். போலீஸ் என்ன டேய் படா, நான் திமுக இல்லையா? திமுக இல்லையே, நான் திமுக வேற யாரா திமுக? சரி என்ன பேச நான் சாதாரண நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் பச்சையா இருக்கும், கோச்சிக்காதீங்க சகோதர சகோதரிகளே. முதல்ல ஏரியில போய் முதல்ல உந்து கழுவு, அங்க நாரி நிக்குது. டாக்டர் ramadoss க்கு புள்ள anbumani புள்ள, அவர் ஜி கே மணி கட்சி தலைவர் இல்லைன்னு சொல்லல, anbumani யே சொல்லிட்டார் டாக்டர் ramadoss. ஐயா டாக்டர் ramadoss anbumani யே சொல்லிட்டாரு, இனிமே நீ கட்சிக்கு தலைவர் இல்ல, நீ கட்சி விஷயத்துல எதுவும் தலையிடக்கூடாது, கூட்டணி பத்தி நீ பேசக்கூடாது, இனிமே இந்த 2026 தேர்தலில் நான் தான் கட்சிக்கு தலைவர், நான் தான் கட்சி நிறுவன தலைவர், நான் தான் கூட்டணி பேசுவேன், எல்லா வேலை நான் தான் பார்ப்பேன், இனி உனக்கு இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லை, கௌரவ தலைவரை மூடிட்டு போய் ஒரு மூலையில உக்காடுறான்ட்டார். இன்னைக்கு வரைக்கும் டாக்டர் ramadoss anbumani கிட்ட சேர்க்கல. எவ்வளவோ பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க. மரியாதைக்குரிய ஜி கே மணி, அந்த கட்சியில ஒரு நல்ல மனுஷன் ஜி கே மணி, ஒரு பெருந்தன்மையானவர். அவரு எவ்வளவு முயற்சி, அவருக்கே மரியாதை தரலையே ஜி கே anbumani, அவருக்கே மரியாதை தரலையே. அவர் பேசிட்டு இருக்கோம், கடைசியா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே மணி. என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னு கேட்டா, அண்ணன் ஜி கே மணி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டா, சித்திரை மாநாடு இப்போ ஏதோ நடத்துறாங்க, அவங்க நடத்தட்டும், நல்லா நடத்தட்டும், வாழ்த்துக்கள், நல்லா நடத்துங்க. 11ஆம் தேதி என்னவோ அந்த மாநாட்டுல மேடையில ஒன்னா உட்காருவாங்க இல்ல, anbumani யும் ஐயா டாக்டர் ramadoss ஒன்னா உட்காரும் போது அப்போ ரெண்டு பேர் பேசிக்குவாங்க, பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ நீ கட்சியை கெடுத்துட்டு கஷ்டப்பட்டு டாக்டர் ramadoss கட்சியை வளர்த்தார், மரத்தை வெட்டினாரோ ரோட வெட்டினாரோ என்ன ஒண்ணு பண்ணார், கட்சியை வளர்த்தார். அவரு கட்சி அவர் தான் வளர்த்தார். அவர் வளர்த்த கட்சியை நீ உள்ள வந்தது என்ன சொல்றது, கரையான் புற்றுக்குள் புகுந்த கருணாகம் போல் நீ பாமாக்கொள்ள வந்தது anbumani. நீ அப்படிதான் நீ உள்ள வந்த, புரியுதா? நீ அப்படிதான் நீ உள்ள வந்த, நீ அப்படி உள்ள வந்தவன் நீ. அந்த கட்சியை கெடுத்து குட்டிச்சோராக்கி அவர் bjp ஒரு கூட்டணி வேணாம்னு சொன்னார். உண்மையெல்லாம் பேசணும் ஒரு சிலதெல்லாம். ஏன்னா இவன் இந்த ஆள் வந்து ஊழல் பண்ணிட்டு திருடி போடுறான், ஜெயிலுக்கு போனான், அவன் மிரட்டினால வேற வழி இல்லை, bjp தான் போயானு போயாச்சு. நேற்று வரைக்கும் ஏடிஎம்கே கூட்டணி பேசிட்டு விடிகாத்தார் அண்ணாமலை பார்த்து எத்தனை 10 மணி சேலத்துல உட்கார வச்சிட்டாங்களே, டாக்டர் ஐயா ramadoss மோடி கூட உட்கார வச்சிட்டாங்களே. இந்த எலெக்ஷன்லயும் வேணான்ட்டார். ஆனா ரேட்டு பேசியாச்சுங்க anbumani, ரேட்டு பேசியாச்சு. எவ்வளவு கேடிப்பா சார் அவர். நடிகர் விஜய் கிட்டயும் அவனே 6 மணிக்கு மானா வீட்டு விட்டு வெளியே வரதுல நடிகர் விஜய் அவன் சரக்கு போட்டுன்னு பொம்பளைங்களோட உள்ள குத்தாட்டம் போடுறான் 6 மணி. அவன் ஒர்க்கிங் நோ பாலிடிக்ஸ் பண்றான் நடிகர் விஜய், ஒர்க்கிங் நோ பாலிடிக்ஸ். எவ்வளவு கேடு கெட்டத்தனமா போகிறானு பாரு இவனுங்க. விஜய் காலில் விழுறதுக்கும் ரெடி ஆகுறானு போய்.
சோ இப்படி பேசுறதுனால நீ இனிமே கூட்டணி பேசாத, கட்சியை கெடுத்து போட்ட, என் கட்சியை நான் காப்பாத்திக்கிறேன், உனக்கு இனிமே இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லைன்னு, anbumani யே இந்த கட்சிக்கு தேவையில்லைன்னு டாக்டர் ஐயா ramadoss சொல்லிட்டு இன்னும் கிட்ட சேர்க்காம அங்க எங்கேயோ பனையூர் பங்களா எங்கேயோ தோட்டத்தை உட்காந்து இருந்தாலும் அங்க உட்காந்து நாங்க அரசியல் பண்ணுகிறோம். இன்னும் உங்க பிரச்சனையே நாரு இன்னும் அப்பங்குள்ள ஒன்னா சேர்ல உன்னே நீ கட்சிக்கே தலைவர் இல்ல, சும்மா டம்மி பீஸ் ஒரு கௌரவத்துல இருந்து போனான்னு டாக்டர் ramadoss anbumani தூரத்தை விட்டு உங்க பிரச்சனையே நாரி இருக்குது, நீ ஏடா என்கிட்ட வர, என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்டா, இது என் பிரச்சனை, அம்மா புள்ளிக்கு பிரச்சனை, அப்பா புள்ளிக்கு பிரச்சனை, அது நான் பாத்துக்கிறேன். என் கட்சி தலைவர் இருக்கிறாரு, எங்க அண்ணன் உதயாகிறாரு, எங்க மாவட்ட இருக்கிறாங்க, முன்னணி தலைவர் இருக்காங்க, என்ன கைவிட மாட்டாங்க, தலை விட மாட்டாங்க, அவங்களும் விட மாட்டாங்க. ஏதோ கோபதாபங்கள் வர்றது போற சகதாய் உட்கட்சி பூசல். நான் உட்கட்சி பூசல் பார்த்தா நீ சொன்னல, நீ என்னடா எங்க உட்கட்சி பூசல் பத்தி anbumani ramadoss பத்தி நீ என்னடா பேசுற? அப்ப நீ என்ன புடுங்கிறது, நீ என்னடா பேசுற என் கட்சி பிரச்சனை பத்தி படுஸ், அது என் பிரச்சனை நான் பாத்துக்கிறேன்டா. இந்த மண்ணுல பிறக்கும் போது திமுக காரன், மண்ணுக்கு போகும்போது திமுக காரன். நான் ஒன்னும் உங்களை மாதிரி கொள்கை இல்லாதவல்ல. எவன் பொட்டி கொடுத்தாலும் அங்க அழிஞ்சு நான் அவங்ககிட்ட போறது, இந்த கூட்டி திமுக, அப்புறமா அதிமுக, அப்புறமா நானே நிக்கிறது, அப்புறம் நானே முதல்வர், anbumani மாற்றம் நானே நிக்கிறதுன்றது. இப்ப எங்க நடிகர் விஜய்கிட்ட போய் கால் விட போறீங்க, உங்களுக்கு கொள்கை இல்லை தெரியும். நாங்க வந்து திமுகவோட அதிமுகவோட திராவிட கட்சிகளோட கூட்டணி சேர்ந்தா பெத்த தாய் சகோதரியோட உடல் உறவு கொள்றது ஈடாகும்னு சொல்றது, அப்புறம் திரும்பி போய் அதிமுக கூட்டணி சேர்றது. சாதாரண குடியாத்த குமரனுக்கு நீங்க ஈக்குவல் கிடையாது. அதனால பேசுறது பார்த்து பேசுனா பயந்து போய் ஆந்திரால பதுங்கிட்டான். டேய் என் மண்ணுடா தமிழ்நாடு, திமுக காரன்டா, சாதாரணமா வரலடா திமுக, எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணிக்கிறான்டா, வாயில வாய்க்கரிசி போட்டுந்தாண்டா திமுக வரோம், உயிர் போனா என் மயிருடா. இந்த 2026ல உங்க சோழி முடிக்கிறேன்டா, இந்த 2026ல உங்க சோழியை முடிக்கிறோம். தலைவர் தளபதி என்கின்ற தனிகரில்லா தலைவன் 2026ல இந்த நாட்டுல ஆட்சிக்கு வர்றாரு. 220 தொகுதிக்கு மேல ஜெயிக்கிறோம். இன்னும் 8 மாசம் தானே நீ பேசுவ, ஏன்னா அவனுக்கு சொல்றது பாமகாரன். அப்புறமா என்ன anbumani முதலமைச்சர் ஆயிடுவாரா? 8 மாசம் நீ பேசு. ஏ கந்தலு நாஸ்தியாக போறீங்க. நாங்க தான் ஆட்சிக்கு, ஆங்காரத்துல சொல்ல மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிறோம், நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம். 8 மாசம் பொறுத்து நீ என்ன ஆகுனா, 8 வருஷம் பொறுத்தும் இப்படிதான் பேசுவேன். கடவுள் இன்னும் நல்ல உயிர் கொடுத்தாருன்னா அது யாரு எப்ப சாவான் எப்ப இருப்பான்னு தெரியாது. 8 மாசம் இல்லடா, 8 வருஷம் கழிச்சு இப்படிதான் பேசுவேன், 80 வருஷம் கழிச்சு இப்படிதான் பேசுவேன், உயிரோடு வழிக்கு இப்படிதான் பேசுவேன். உன்னால் என்ன மயிறு பிடிக்கோ புடிங்க போ, வெட்டா பார்த்து மரியாதையா பேசு. Good cutters. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். Gudiyattam Kumaran.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.